الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى أما بعد. فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فسبحوه بكرة وأصيلا. صدق الله العلي العظيم. அன்புக்குரிய சகோதர சகோதரிமார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை ரமதானுடைய இறுதி பத்திலே வைத்திருக்கின்றார். ஷுருல் அவாஹிர். அதிகமான மக்கள் அபரிவிதமான நன்மைகளை அடைந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமல்களை அதிகமாக செய்து அமல்களை கொள்ளையடித்து கொண்டு நன்மைகளை கொள்ளையடித்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையிலே உண்மையிலே இந்த மாதத்திலே இந்த கட்டங்களில் இறுதி கட்டத்திலே மிக பலமாக அமல்களை செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்கின்றார்கள். லிமன் யஜுசு அனிஸ்ஸலா வல் கியாம். உண்மையிலே இரவு முழுக்க நின்று வணங்கி பகலிலே முழுமையாக நோன்பு நோற்று தொழுகை வணக்க வழிபாடுகள் இரவை ஹயாத்தாக்கக்கூடிய இந்த அமல்களை ஈடுபட முடியாமல் இருக்கின்றார்கள். அவர்களுக்குத்தான் உண்மையிலே சொல் அவர்கள் சொல்லுகின்றார்கள், அஸ்தத்தி உண்மையில் என்ன எங்களால் முடியாது, கஷ்டமாக இருக்கின்றது, சிரமமாக இருக்கின்றது. அவர்களுக்கு சிறப்பான அம நன்மைகளை கொள்ளையடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸை முன்வைப்பதற்காக வேண்டித்தான் இந்த பதிவை நான் மேற்கொண்டேன். அன்புக்குரிய சகோதரர்களே, அன்பு நபி முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தினுடைய இறுதி பத்திலே வந்துவிட்டார்கள் என்று சொன்னால் புகாரினுடைய ரிவாயத்தில் இருக்கின்றது, யஜ்தஹிது ஃபில் இபாதத். ஆயிஷா நாயகி ரிவாயத் செய்வார்கள், அதிகமான வணக்க வழிபாடுகளிலே மும்முரமாக ஈடுபடுவார்கள். ஷத்த மிஅஸரஹு வாஹியா லைலஹு வைக்கல அஹ்லஹு, அதாவது லோங்கியை இறுக்கி கட்டி கொண்டார்கள் சொன்னால் அதிகமான வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். இரவு முழுக்க நின்று வணங்குவார்கள், அதிகமாக குடும்பத்தை எழுப்பாட்டுவார்கள். இப்படி வணக்க வழிபாடுகள் இருக்கக்கூடிய ரமதானுடைய இறுதி பத்து இத்திகாஃபுடைய கட்டங்கள் எல்லாம் இருக்கின்றது. இந்த வேளையிலே உண்மையிலே நம்மிலே ஏராளமானவர்கள் மரீத், ஆஜிஸ், கபீர், ஃபிஸ்ஸின்னி, வயது முதிர்ந்தவர்கள், இயலாதவர்கள், நோயாளிகள், உண்மையிலே கஷ்டம் சிரமம், இவ்வளவு வணக்கங்களை செய்ய முடியாதவர்கள் இருக்கின்றார்கள் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதிகமான ஒரு கூட்டம், அதிகமான மக்கள் வணக்க வழிபாடில் இருந்தாலும் ஒரு கூட்டம் சிரமம் கஷ்டம் எங்களால் இயலாது, எங்களுக்கு வேலைப்பளு என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கும் ஒரு நன்மாராயமாகத்தான் இந்த ஹதீஸை நான் முன்வைக்கின்றேன். அன்புன முஹம்மதே முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொன்னார்கள், முழு இரவும் நின்று வணங்குவதற்கு முடியாதவர்கள், தொழ முடியாதவர்கள், நின்று வணங்க முடியாதவர்கள், இரவை ஹயாத்தாக்குவதற்கு இயலாதவர்கள், அவர்களுக்கு சில திக்கரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மிக இலகுவானது, மிக இலகுவானது. யாருக்கும் எந்த கட்டத்திலும் இருக்கக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகள், இயலாதவர்கள் எல்லோருக்கும் இதை தாராளமாக செய்யலாம். ஆனால் இதனுடைய சிறப்பு, இதனை செய்வதுதான், இதை தெரிந்து வைத்திருக்க வேண்டும். யுகாஃபிஉ தாலிக வயம்லிகு லக கஃபஹுல் ஹஸனாத். அவர்களுடைய கஃபத் அல் ஹசனாத், அதாவது நன்மையினுடைய தட்டை பரிபூர்ணப்படுத்திவிடும், முக்கமலாக நன்மையால் நிரப்பிவிடும். அப்படிப்பட்ட அந்த அமல் தான். அந்த அமல், அந்த Zikr இருக்கின்றதே, அதை செய்தவர்கள் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள் என்று சொன்னால் அதை போன்று செய்தவர்களுக்கு தான் அவர்களுடைய அந்த அந்தஸ்தை அடைய முடியும். அல்லது அதை விட அதிகமாக. வலா யஅதி அஹதுன் அவ் மன் ஜாத, அதை விட அதிகமாக செய்தால் தான் அவர்களை ஓவர்டேக் பண்ணி கொண்டு போகலாம், நன்மையை அதிகமாக அடைய முடிய முடியும். அல்லது அது போன்ற அந்த Zikr ஔராதிக திக்ர்களை செய்த அவர் செய்தவர்களுக்குத்தான் அவ்வாறு முடியும். அவ்வளவு பொறுமதியான திக்ரை அன்புடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே எங்களுக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். ஒரு சந்தர்ப்பத்தில் உம்மு ஹானி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடைய ரிவாயத்தில் இருக்கின்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை கடந்து செல்லக்கூடிய அந்த நேரத்திலே நான் சொன்னேன், நம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இப்பொழுது எங்களுக்கு வயது போய்விட்டது, உடம்பு பலகீனமாக ஆகிவிட்டது, நீண்ட நேரம் இரவு வணக்க வழிபாடுகளை தொழுகைகளை ஈடுபடுவது நமக்கு கஷ்டமாக இருக்கின்றது. இதற்காக பதிலாக நாம் பகரமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட நேரத்தில் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபகால லி அன்னபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு சொல்லி தந்தார்கள் என்று உம்மு ஹானியே சொல்லி காட்டுகிறார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. நீங்கள் நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் என்று சொல்லுங்கள், காலையிலும் மாலையிலும் நூறு தடவை. இதை இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பரம்பரையிலே நூறு அடிமைகளை உரிமை விட்ட நன்மையை உங்களுக்கு கிடைக்கும், கொண்டு வந்து சேர்க்கும். ஒரு சுபஹானல்லாஹ் பரம்பரை நூறு அடிமை உரிமையிட்ட இருபது முப்பது திருகங்கள் ஒவ்வொரு அடிமையினுடைய பொறுமதி. அதே போன்று நூறு தடவை அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்கள். நூறு குதிரை அல்லாஹுடைய பாதையிலே கொண்டு போய் தயார்படுத்தி கொடுத்த கிதாலி ஃபி சபீலில்லா சவாபுன் அவுதி, மகத்தான கூலி. நூறு குதிரையை தயார்படுத்தி அல்லாஹுடைய பாதைக்காக ஒப்படைத்த நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ் நூறு தடவை, கபீரில்லாஹ் அல்லாஹு அக்பர் நூறு தடவை சொல்லுங்க, காலையிலும் சொல்லுங்க மாலையிலும் சொல்லுங்க. நூறு ஒட்டகத்தை அல்லாஹுடைய பாதையில தயார்படுத்தி கொடுத்து அதுக்காக வேண்டி சதக்கா செய்த நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கிறான். அதுபோல நூறு தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் தஹ்லீல் அதை சொல்லுங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் அது என்ன செய்யும் என்று சொன்னால் தம்லஉ மா பைன ஸமாஇ வல் அர்த், வானத்தை பூமியை நிரப்ப நன்மையால் நிரப்பிவிடும் என்று அன்புடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அவ்வளவு பெரிய கூலியை அல்லாஹ் அஜ்ரை வைத்திருக்கின்றார். லா யர்ஃபஉ லி அஹதின் அமலுன் அஃதலு மிம்மா ஜிஅது பிஹ். இதை போன்ற அந்த நூறு தடவை சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் ஸபாஹன் வ மஸாஅன் சொல்லுகின்றார். இதை போன்று செய்தவர்களுக்கு தான் இப்படிப்பட்ட இந்த கூலி கிடைக்குமே தவிர, அல்லது அதை விட அதிகமாக செய்தவர்களுக்கு கிடைக்குமே தவிர வேறு யாருக்கும் அவ்வாறு நன்மைகள் கிடைக்காது. சொன்னார்கள் நபியுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்தக்ஸிரு மினல் பாக்கியாத்தி ஸாலிஹாத், அல் பாக்கியாத்து ஸாலிஹாத் அதிகப்படுத்துங்கள் என்று சொன்னார்கள்.
அதுதான தக்பீர், தஹ்லீல், தஸ்பீஹ், இந்த சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், வலா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அதீம் என்று சொல்லக்கூடிய தம்லஉ மா பைன ஸமாஇ வல் அர்த், வானத்தை பூமியை நன்மையால நிரப்பிடும்னு சொன்னாங்க. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் கன்சும் மின் குனூசில்லா, அல்லாஹ்வுடைய பொக்கிஷங்கள் அரிய பொக்கிஷம் என்று சொன்னார்கள். இவ்வளவு இலகுவான அமல், கஷ்டம் இல்லாமல் சிரமம் இல்லாமல் இருந்த இடத்திலிருந்தே காலையிலும் மாலையிலும் நாம் இதை செய்துவிடுவோம் சொன்னால் எப்படிப்பட்ட இந்த கூலியை இந்த கடைசி காலத்திலே, கடைசி Ramalan உடைய கடைசி பகுதியில் உண்மையில் எங்களால் அமல் செய்ய முடியாதவர்களாக இருந்தோம் சொன்னால் எங்களுக்கு இதை செய்து அல்லாஹுடைய மிகப்பெரிய விமோசனத்தை, மிகப்பெரிய கூலிகளை நம்முடைய நன்மையினுடைய தராசிலே நீங்கள் நிறைத்துக் கொள்ளலாம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இது ஒரு சந்தர்ப்பமாக பயன்படுத்தி காலையும் மாலையும் தவறாமல் நாம் இந்த அமலிபாத்துக்களை செய்வோம். கஃபர் அல்லாஹு லனா வலக்கும் வையாக்கும் கஃபர் அல்லாஹு லனா வலக்கும் வையாக்கும் வைஸ்கினனா வையாக்கும் ஃபசிஹ ஜன்னாத்திஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை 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 எல்லோரையும் மன்னித்து சுவர சுவன பதியிலே நுழைப்பானாக. அதே போன்று இந்த விடயத்தை நாம் பிறருக்கும் எத்தி வைப்போம் என்று சொன்னால் அத்தால் வாலல் ஹைர் கஃபாயிலிஹி, செய்த கூலியை நாம் எத்தி வைத்து விடுவோம் என்று சொன்னால் செய்த கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் எல்லாருக்கும் தருவான். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.